தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இனிஷியேட்டிவ் மூலியமா உமன் எம்பவர் கேட்டகரியில கொடுத்துட்டு இருக்க மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் குழுமத்தின் கிழக்கு மண்டல தலைவர் மிஸ்டர் சுதீர் முகமது சார் அவர்களையும் ஒரு கிளாப் பண்ணலாம்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
கொள்கிறேன். அந்த மூன்று குழந்தைகளின் தகப்பன் பெற்றோர்களும் மிக மிக எளிய ஒரு ஸ்டவ் ரிப்பேர் செய்கிற வேலைக்கு மிகச்சிறந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் நுழைந்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அதற்கான மொத்த செலவையும் ஏற்று அதை செய்து கொடுக்கிற ஒரு ஊழியராக, மதுரையினுடைய எம்பியாக நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அரசு கல் அரசு வங்கிகள் மூலமாக மிகச்சிறப்பாக கல்வி கடனை பெற்றுக் கொடுக்கிற முன்னுதாரணமாக மதுரை மாவட்டம் இருக்கிற இதே நேரத்தில் தனியார் நிறுவனங்கள் கல்விக்கு செய்கிற பணிகளுக்கு உற்ற துணையாக நாங்கள் இருப்போம் என்பதைத்தான் நம்முடைய மலபார் கோல்டு நிறுவனம் கடந்த ஆண்டும் அந்த பணியை செய்த பொழுது நான் வந்திருந்தேன். இன்றைக்கு வந்து மதுரை மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், அது மிக மிக முக்கியமானது. அந்த பள்ளிகளை சார்ந்த முன்னூத்தி ஓரு மாணவர்கள் மாணவிகளுக்கு இருபத்தி நாலு புள்ளி எழுபது லட்சம் ரூபாய் வழங்குகிற இந்த நிகழ்வில் பங்கெடுப்பது மிக மிக மகிழ்ச்சியான விஷயம். நான் இதற்காக சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி எவ்வளவோ இருந்தாலும் மாணவர்கள், குறிப்பாக மாணவிகளின் கல்விக்காக வழங்குகிற இந்த நிகழ்ச்சி, இந்த முடிவுக்காக நான் இந்த நிறுவனத்தினுடைய தலைமைக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த முன்னூத்தி ஒரு பேர் தேர்வு பண்ற விஷயம் இருக்குல்ல, அதுதான் உங்கள் மீது எனக்கு கூடுதல் மரியாதையை உருவாக்கியதற்கு காரணம். ஏன்னா அந்த தேர்வுக்கு அவ்வளவு மெனக்கிடுறாங்க, அவ்வளவு பெரிய ஒரு எக்ஸசைஸ் செய்யறாங்க. ஏன்னா ஒரு சரியான எந்த மாணவிக்கு நிச்சயம் வேண்டுமோ அந்த மாணவியை, ஏன்னா எல்லாருக்கும் தேவை, அரசு பள்ளியில பின்தங்கிய பள்ளியில எல்லாருக்கும் பணம் கொடுத்தா உதவியா இருக்கும். ஆனால் பணம் கொடுத்தால் மட்டுமே அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் என்ற அவசிய அத்தியாவசிய தேவை இருக்கிற மாணவியை கண்டுபிடிக்கிறது இந்த இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுப்பதை விட பெரிய வேலை, சரியான நபர்களுக்கு கொடுப்பது. அந்த வேலையை நான் போன முறை வந்து
இருக்கலாம்.
மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சிஎஸ்ஆர் மூலமாக மதுரை மாவட்டத்தில் பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்குதல் நிகழ்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்மளோட சீஃப் கெஸ்ட், சிறப்பு விருந்தினர்
தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இனிஷியேட்டிவ் மூலியமா உமன் எம்பவர் கேட்டகரியில கொடுத்துட்டு இருக்க மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் குழுமத்தின் கிழக்கு மண்டல தலைவர் மிஸ்டர் சுதீர் முகமது சார் அவர்களையும் ஒரு கிளாப் பண்ணலாம்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
அந்த மூன்று குழந்தைகளின் தகப்பன் பெற்றோர்களும் மிக மிக எளிய ஒரு ஸ்டவ் ரிப்பேர் செய்கிற வேலைக்கு மிகச்சிறந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் நுழைந்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அதற்கான மொத்த செலவையும் ஏற்று அதை செய்து கொடுக்கிற ஒரு ஊழியராக மதுரையினுடைய எம்பியாக நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அரசு கல் அரசு வங்கிகள் மூலமாக மிகச்சிறப்பாக கல்வி கடனை பெற்றுக் கொடுக்கிற முன்னுதாரணமாக மதுரை மாவட்டம் இருக்கிற இதே நேரத்தில் தனியார் நிறுவனங்கள் கல்விக்கு செய்கிற பணிகளுக்கு உற்ற துணையாக நாங்கள் இருப்போம் என்பதைத்தான் நம்முடைய மலபார் கோல்டு நிறுவனம் கடந்த ஆண்டும் அந்த பணியை செய்த பொழுது நான் வந்திருந்தேன். இன்றைக்கு வந்து மதுரை மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், அது மிக மிக முக்கியமானது. அந்த பள்ளிகளை சார்ந்த முன்னூத்தி ஓரு மாணவர்கள் மாணவிகளுக்கு இருபத்தி நாலு புள்ளி எழுபது லட்சம் ரூபாய் வழங்குகிற இந்த நிகழ்வில் பங்கெடுப்பது மிக மிக மகிழ்ச்சியான விஷயம். நான் இதற்காக சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி எவ்வளவோ இருந்தாலும் மாணவர்கள், குறிப்பாக மாணவிகளின் கல்விக்காக வழங்குகிற இந்த நிகழ்ச்சி, இந்த முடிவுக்காக நான் இந்த நிறுவனத்தினுடைய தலைமைக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த முன்னூத்தி ஒரு பேர் தேர்வு பண்ற விஷயம் இருக்குல்ல, அதுதான் உங்கள் மீது எனக்கு கூடுதல் மரியாதையை உருவாக்கியதற்கு காரணம். ஏன்னா அந்த தேர்வுக்கு அவ்வளவு மெனக்கிடுறாங்க, அவ்வளவு பெரிய ஒரு எக்ஸசைஸ் செய்யறாங்க. ஏன்னா ஒரு சரியான எந்த மாணவிக்கு நிச்சயம் வேண்டுமோ அந்த மாணவியை, ஏன்னா எல்லாருக்கும் தேவை. அரசு பள்ளியில பின்தங்கிய பள்ளியில எல்லாருக்கும் பணம் கொடுத்தா உதவியா இருக்கும். ஆனால் பணம் கொடுத்தால் மட்டுமே அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் என்ற அவசிய அத்தியாவசிய தேவை இருக்கிற மாணவியை கண்டுபிடிக்கிறது இந்த இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுப்பதை விட பெரிய வேலை, சரியான நபர்களுக்கு கொடுப்பது. அந்த வேலையை நான் போன முறை வந்து
இருக்கலாம். மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சிஎஸ்ஆர் மூலமாக மதுரை மாவட்டத்தில் பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்குதல் நிகழ்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்மளோட சீஃப் கெஸ்ட், சிறப்பு விருந்தினர்.
சார், ரெடி சார், இங்க பாருங்க. கொஞ்சம் பின்னாடி.